இப்போ பெண்கள் இப்போ அந்த ஸ்டேஜில் உட்கார வச்சா அவங்களுக்கு ஏதாவது போடணுமே அப்படின்றது, ஏதாவது போடணுமே என்ற கஷ்டப்படுற பாட்டியெல்லாம் சேர்ந்து ஒரு மோதிரத்தை ஏதாவது ஒரு 5000த்துக்கு 4000த்துக்கு ஒரு சின்ன மோதிரமாக மெல்லிய மோதிரமாக சேர்ந்துடுறது. இந்த மோதிரம் தேவையான்னு கேட்குறது. அவங்க விளங்கிட்டா கம்பியால் செஞ்சு விட்ட நூல் கட்டி விட்ட மாதிரி இப்படி ஒரு மோதிரம் தேவையா? யார் மோதிரத்தை எதிர்பார்த்த? நம்ம மோதிரத்தை எதிர்பார்த்தோமா? Quran சுன்னா அடிப்படையில் செய்கிற கல்யாணத்தில் நாங்கள் தான் வலிமான்னு போட்டிக்கிறோம். ஆனால் சொல்கிறது ஃபுல்லாக குறை தான். சரி, நீ ஒன்றுமே எதிர்பார்க்கல, அப்போ அவன் நூல் மாதிரி போட்டிக்கிறான் தானே, பேசாமல் ஏறி அப்படின்ற அவங்க ஏதா நீ செய்யணுமென்ற ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்திட்டதால குறிப்பாக அந்த சொந்தக்காரர் தான் இதில் கஷ்டப்படுறது. சொந்தக்காரர் எவனா இதை செஞ்சிடும். அதில் ஒருத்தன் வசதி வாங்கிட்டான்னு வைங்களேன், அவன் வந்து போடலை, அவனுக்கு அவ்வளோதான், அத்தனை சாபம் அவன் வலிமாக்கு வந்து மேல ஒன்றும் இல்லை. அதனாலே அந்த மனைவிமார் என்ன செஞ்சிடறாங்கன்னா காப்பு போடணும், மோதிரம் போடணும், மாலை போடணும், எதா போடணும்னு சொல்லி கஷ்டப்படுற அந்த கணவனுடைய 6 மாத சம்பளத்தை அப்படியே என்ன எடுத்து அதில் போட்டு அங்கே அனுப்பிடுறது. அது எதையாவது போடணும், அல்லாட்டி என்ன நினைப்பாங்கன்னு ஒரு காப்பு ஒரு அது அது பெருமை, அந்த பெருமையாக்கணும். அது போட்டால் யார் போட்டதுன்னு கேட்கணும், இன்னால் தான் போட்டேன்னு சொல்லணும், அதெல்லாம் அல்லாட்ட கூலியே எடுத்துக்கலன்னு விளங்கிட்டா? யா அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறேனே, ஏழைகளுக்கு உதவிக்கிறது, காப்பு மோதிரம் போட்டு ஏழைகளுக்கு உதர். இதுக்காக வேண்டியே அந்த பெண்கள் கல்யாண நேரத்தில் என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி தான் எங்களோட மகளுக்கு திருமணம் செய்ய வச்சுக்கிறேன், ஒரு 10 பவுனாவது நகை போடணும் தான் இல்லையா? யார் சொன்ன 10 பவுனா நகை போடணும்னு? 10 பவுனாவது போடணுமா இல்லையா? ஜக்காத்தில் தர சொல்கிறது. அது எப்படி ஜக்காத்தில் கொடுக்குறாரு? ஜக்காத்தில் கொடுக்க இயலாது. ஒரு அடிப்படை நகைகள் எதுவும் நகைகள் என்ற சப்ஜெக்டே ஜக்காத்துக்குள்ளே வராது. திருப்பி எப்படி அதில் அது நம்ம இது கொடுக்கறது? அடிப்படை கொடுக்கலாம். ஒரு பெண்ணுக்குரிய அடிப்படை செலவுகள் இருக்கு, ட்ரெஸ் இருக்கு, ரூமில் அந்த ரூம் செட்டுன்னு சொல்லி அமைக்கிற ஒரு வழமைக்கு, அதான் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பெரிய லக்ஸரி என்று தேவையில்லை. சாதாரணமாக கட்டில் அல்மாரி அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதுக்காக ஒரு பெண்ணுக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், ஜக்காத்லேருந்து ஹெல்ப் பண்ணலாம். அடிப்படை தேவைன்னு அவங்களுக்கு வரும் எப்படியா இருந்தாலும் அதை ஒரு ஜக்காத்லேருந்து கொடுக்குற மார்க்க ரீதியாக தடை இல்லை. அந்த சமுதாய அடிப்படையில் அதை ஏற்பாடு செஞ்சு கொடுக்குற தடை இல்லை. அது அல்லாமல் நகை ஆடம்பரங்கள் அது இதுக்கெல்லாம் கொடுக்கணும் என்பதுக்கெல்லாம் ஜக்காத்து என்ன செய்யலாது, அது கேட்கலாம். ஜக்காத்து கேட்கலாது. அதே போல் அவங்களோட சாப்பாடு, அவங்களே சாப்பாடு போடணுன்றதுக்காக நீங்கள் இந்த ஒரு பணத்தை என்ன செய்வாங்க, இதெல்லாம் ஜக்காத்துக்குள்ள என்ன செய்யாது வராது. அது ஆணுடைய செக்ஷனுக்கு மட்டும் தான் அதை என்ன செய்யும் வரும், அது ஆணுடைய சப்ஜெக்ட்டுக்கு வரும். ரைட். இப்போ இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய என்னென்னா, இந்த திருமணத்துடைய இடத்துல மோதிரம் போட்டுடுறது, இந்த மோதிரம் போட்டுடுறதுக்காக வேண்டிய ஒரு மோதிரம் காப்பு போடணுறதுக்காக வேண்டிய ஒரு டீம் வந்து அதுக்கென்ன ரெடியாக அதுக்கான கிஃப்ட் போடணும் அப்படின்ற லெவலுக்கு ஆகிறது. வீட்டுக்கு போன உடனே யார் இந்த மோதிரம் போட்டது யாருன்னு கேட்குறது. இது வந்து அவள் போட்டு போனா அப்படியா, இது இந்த தாத்தா போட்டுட்டு போனா, அந்த மாமி போட்டு போனா, அவள் ஒன்றும் போடலையா, அவள் எங்கே போட்டாள் விளங்கிட்டு அவள்கிட்ட கல்யாணத்தை நம்ம போடுறது, அவளை ஃபுல்லாக அவளுடைய மகளுக்கெல்லாம் போடுறது, நம்மளோட ஒரே ஒரு மகள் தான் அதுக்கு போடுறது இல்லை. விளங்கிட்டா எல்லாம் இப்படியே வளர்ந்துட்டாள். சரி, எங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரசூலுடைய அடிப்படையில் நம்ம கல்யாணத்தை செஞ்சுக்கிறோம், இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறதும் இல்லை. எப்படி இது எதிர்பார்ப்புடைய உச்சகட்டம், குறை சொல்றதுல உச்சகட்டம். ஆனால் இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கிறது என்னது, இஸ்லாமிய அடிப்படையில் சொல்லிக்கிறது. இந்த நிலைமை தான் பல இடங்களை நம்ம என்ன செய்யணும் பார்க்குறோம்.